Thirukkural அதிகாரம் 49. காலமறிதல். பகல் வெல்லும் கூகையே காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. அருவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செயின். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருது பவர். ஊக்க முடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்குப் பேருந் தகைத்து. பொள்ளென ஆங்கே புறம்வேறார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளி யவர். செறுநரைக் காணின் சுமக்க இருவரைக் காணின் கிழக்காம் தலை. எய்தற் கரியது இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற் கரிய செயல். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மட்டதன் குத்தொக்க சீர்த்த இடத்து.